கிடையாது. எங்க வீட்டுல சமையல் அறைகிட்ட என் மனைவி ஒரு அலெக்சான்னு ஒண்ணு வச்சிருக்கா. அலெக்சா, இந்த மல்லிப்பூ அது பாடணும்னா அது மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, எப்ப வர போற மச்சான், அது பாடுது. அது அந்த அலெக்சா இருக்கல்ல, அதுதான் இந்த மதிப்பெண்ணை வச்சு மதிப்பிடுற. அதுவே சொன்னா பாடுது. என் வீட்டுல ஒரு கிளி இருக்கு, அறிவுன்னு. அண்ணனுக்கு முரண்பாடு இருக்கு. ஒரு நாள் உங்க அண்ணன் அதிகாரத்துக்கு வந்துட்டேன்னா இந்த சிஸ்டத்தை மொத்தமா அழிச்சிருவேன். நான் சொல்றேன்ல, அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சியாளர்கள் நாங்கள். இந்த கல்வி முறையை மாத்திடுவேன். மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுகிற முறையை சுத்தமா ஒழிச்சிருவேன். வந்தா படி, இல்லைன்னா விடு. இப்ப அண்ணன் என்ன படிச்சேன், நான் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்? அண்ணன் வரும்போது மாறுது, அமைப்பு மாறுது. தொடக்க கல்வி நோ எல்கேஜி யூகேஜி கிழிச்சு தூரப்போடு. அரும்பு மொட்டு மலர், அரும்பு மொட்டு மலர். இப்ப அதுல என்ன தெரியுமா, மூணு வகுப்புலையும் மாணவர்கள் படிக்க மாட்டாங்க, ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பிள்ளையை படிக்கணும். எனக்கு சான்றிதழ் தரணும். என் பிள்ளைக்கு இசையில நாட்டம், இசை அவனுக்கு முதன்மையான பாடம். எனக்கு பத்தல ஒரு இளையராஜா ஒரு ரகுமான் பத்தல, ஓராயிரம் இளையராஜா ஓராயிரம் ரகுமான் என் இனத்திற்கு தேவைப்படுது. ரகுமான் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதல, உன்னால நம்ப முடியுதா? உலக புகழ்பெற்ற இசை மேதை, ரெண்டு உலக பெரும் விருது ஆஸ்கார் விருதை வென்ற இசை மேதை ரகுமான். இளையராஜா பெருசா படிக்கல படிக்கல, சிவாஜி கணேசன் படிக்கல. ஆனால் இளையராஜாவை மிந்தி இசை மேதை இன்னும் பிறக்கல. சிவாஜி கணேசன் என்கிற நடிகர் திலகத்தை தாண்டி இன்னொரு நடிகன் உலகத்துல பிறக்கல, பிறக்க போறதும் இல்லை, படிக்கல. சச்சின் டெண்டுல்கர் பந்தை அடிச்சானா படிச்சானான்னு கேட்டீங்கன்னா அவன் படிக்கல, பத்தாவது தேர்வு எழுதல எழுதல பந்தை அடிச்சான். உலக புகழ் பெற்றவன், பெரிய பொருளாதாரத்தில் மேம்பட்டவன். காரணம் என்ன? தனித்திறன் ஆற்றல். இப்ப பிரபுதேவா என்ன படிச்சான்?